أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. الله شافي، الله كافي، الله وافي، رب المعافي. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: إنهم كانوا إذا قيل لهم لا إله إلا الله يستكبرون. وقال رسول الله صلى الله عليه وسلم: عليكم بلا إله إلا الله والاستغفار فأكثروا منها. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பிக்கின்றேன். அருமையானவர்களே, நாமெல்லாம் புனிதமான தினம் ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுடைய கட்டளையை நிறைவு செய்வதற்காக வேண்டி அல்லாஹுடைய ஆலயத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. ஆமீன். அருமையானவர்களே, அல்லாஹு தஆலா மனித சமுதாயத்தை சிறந்த ஒரு சமுதாயமாக முன்மாதிரிக்கு உரிய சமுதாயமாக அல்லாஹு தஆலா மனிதர்களை படைத்திருக்கின்றான். குறிப்பாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நம்மவர்களை மக்கள்கள் அனைவர்களுக்கும் சிறந்தவர்களாக, மனித சமுதாயத்துக்கே முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில்தான் அல்லாஹு தஆலா நபிமார்களை அனுப்பி நமக்கு வேதத்தை தந்து அதன் அடிப்படையிலே வாழ்வதற்கு கற்றுத்தந்தான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை இருக்கின்றதே, அது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை படைப்பினங்களுக்கும் முன்மாதிரியாக திகழக்கூடிய ஒரு வாழ்க்கையை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு வாழ்ந்து காட்டி சென்றிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையை எடுத்து நாம் வாழும் பொழுது இந்த லோகத்திலும் சரி மறுலோகத்திலும் சரி நாம் எந்த நஷ்டத்தையும் அடைய மாட்டோம், எந்த ஏமாற்றத்தையும் அடைய மாட்டோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் அந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு சின்ன சருகுதலை ஏற்படுத்தி, ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி, ஒரு வார்த்தையாலோ ஒரு செயலாலோ நம்மளுடைய செயலோ வார்த்தையோ வித்தியாசப்படும் பொழுது அதற்கு உரிய தண்டனையை இங்கேயே நாம் அனுபவிப்போம், மறுமையிலும் அனுபவிப்போம். மாதல்லா அல்லாஹ் நாம் அனைவர்களையும் காப்பாற்றுவோம். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தஆலா நபிமார்களை அனுப்பி சாலிஹீன்களுடைய அமைப்பை தொடரை கியாமத்துடைய நாள் வரைக்கும் அல்லாஹ் தொடர்ந்து வைத்திருக்கின்றான். இன்றைய காலகட்டத்திலும் அந்த சாலிஹீன்கள் அந்த சாலிகீன்கள் நபியை பின்பற்றி வாழக்கூடிய அடியார்கள் இருப்பதின் காரணத்தாலே இந்த பிரபஞ்சத்துடைய இயக்கமும் இந்த பிரபஞ்சத்துடைய சுழற்சியும் இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகின்றான். அந்த சாலிகீன்களும் அந்த நல்லடியார்களும் இந்த உலகத்திலே இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தை அல்லாஹ் ஒரு தூசிக்கு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள மாட்டான், அல்லாஹ் முடித்திருப்பான். ஆனால் இந்த உலகம் எஞ்சி இயங்கிக் கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு அருட்கொடையாக கொடுக்கப்பட்டார்கள். அவர்களுடைய அந்த சமுதாயத்தினவர்கள், அவர்களுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நம்மவர்கள் இருந்து கொண்டு இருப்பதின் காரணத்தாலே, ஒவ்வொரு மோமின்களுடைய உள்ளத்திலும் ஈமான் இருப்பதின் காரணத்தாலே இந்த உலகம் ஸ்தம்பித்து நிற்கின்றது, இயங்கிக் கொண்டு இருக்கின்றது, அது அழிக்கப்படாமல் இருக்கின்றது. அதே சமயம் அந்த நபி வரவில்லை என்று சொன்னார், அந்த நபியுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நம்மவர்கள் இல்லை என்று சொன்னார், நம்மளுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய அந்த பிரகாசமான ஈமான் இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் எப்பொழுதே அல்லாஹ் அழித்திருப்பான், ஹலாக்காக்கியிருப்பான்.
அதை உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா சில சில சோதனைகளிலே சில சில இடங்களிலே சில அலிமான்களை அலிமானங்களை ஏற்படுத்தி காட்டுகின்றான். ஏன்? மனிதர்கள் படிப்பினை பெற வேண்டும். அந்த அல்லாஹ் எந்த கட்டளையை நமக்கு கற்பித்தானோ அதன் அடிப்படையிலே அவன் திருந்தி வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டிய சில படிப்பினைகளை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே சில இடங்களிலே நடத்தி காட்டுகின்றான். அந்த படிப்பினைகளையும் உணராமல் நாம் இந்த மார்க்கத்தின் பிரகாரம் நம்மளுடைய வாழ்க்கையை அமைக்காமல் திசை திருப்புவோமேயானால் நாம் நம்மளை விட கை சேதமானவர்கள் வேறு யாரும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, நாம் மூமின்களாக வாழுகிறோம் என்று சொன்னால் நமக்கு மூல மந்திரமாக திகழக்கூடியது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். நபிமார்களாக இறுதியாக வந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். என்னுடைய வாழ்க்கை வேதமாக குர்ஆனை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். இதுவெல்லாம் நம்மளுடைய கண் கண்களுக்கு தெரியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் நம்மளுடைய கண்களுக்கு விட்டு மறைக்கப்பட்ட ஒரு மறுமையுடைய வாழ்க்கை இருக்கிறது அல்லவா? அந்த மறுமையுடைய வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை. அந்த நிரந்தரமான வாழ்க்கையிலே நாம் சுபிட்சம் பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையை சரியாக நாம் வாழ வேண்டும். கலிமாவுடைய வாழ்க்கை வர வேண்டும். கலிமாவுடன் நம்மளை ஒன்றிக்க வேண்டும். அதுதான் இந்த உலகத்துடைய லட்சியம். கலிமா கலிமா அப்படின்னு சொல்றோம். இந்த கலிமா சாதாரணப்பட்டதல்ல. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் எந்த ஏகத்துவத்தை எடுத்து போதித்தார்களோ, உலகத்துக்கு வந்த அத்தனை நபிமார்களும் எந்த ஏகத்துவத்தை எடுத்து போதித்தார்களோ அந்த ஏகத்துவத்தை தெளிவுபடுத்தி சொல்வதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த மூல மந்திரமாக இருக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை தெளிவுபடுத்தி நமக்கு சொல்லி தந்துட்டாங்க. இனிமே அதை தெளிவுபடுத்துறதுக்கு யாரும் அவசியம் இல்லை. அவங்க சொல்லி தந்த விஷயங்களை நம்ம அமல் செஞ்சா நம்ம என்ன செஞ்சிருவோம்? வெற்றி அடைந்துடுவோம். அதை போய் இது இப்படி சொல்லியிருக்க அப்படி சொல்றாங்க அப்படின்னு ஆய்வு பண்றதுக்கு உள்ள ஆட்கள் இப்ப இல்லை. அவங்க சொல்லி தந்ததை பின்பற்றணும். ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அதை நீங்க பின்பற்றுங்கள், நபியை பின்பற்றுங்கள். நபியை பின்பற்றினால் அல்லாஹுடைய முஹப்பத்து, அல்லாஹுடைய பிரியம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை அல்லாஹ் பேசுகின்றார். அருமையானவர்களே, நாம் எல்லாம் ஈமான் கொண்டவர்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த கலிமாவுடைய வாழ்க்கை வர வேண்டும்.
அந்த கலிமாவுடைய வாழ்க்கை எதில் இருக்கிறது? நபியுடைய வாழ்க்கையிலே இருக்கிறது. அல்லாஹ் அந்த கலிமாவை பற்றி சொல்லித் தரும் பொழுது, இன்னஹும் கானூ இதா கீல லஹும் லா இலாஹ இல்லல்லாஹு யஸ்தக்பிரூன். அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்று அவர்களிடம் சொல்லப்பட்ட போது நிச்சயமாக கர்வம் கொள்வோராகவே அவர்கள் இருந்தனர். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கமா நகரத்திலே பிறந்த அந்த மக்கா அந்த மக்கத்து குஃபார் இடத்தில் இந்த ஏகத்துவத்தை எடுத்து சொல்லும் பொழுது அந்த மனிதர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்? இந்த கலிமாவை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சிலர் தான் அதுக்கப்புறம் வந்தாங்க. முதல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு மத்தியில் எடுத்து சொல்றாங்க. அத்தனை பேர் என்ன செஞ்சாங்க? புறக்கணிச்சாங்க, ஒரு சில தோழர்களை தவிர. ஆனா அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த கலிமாவை சொல்வதின் காரணத்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கர்வம் கொண்டார்கள். நாங்கள் வணங்கிக் கொண்டிருந்த இந்த சிலைகளை எல்லாம் இவர் இல்லை என்று, கடவுள் இல்லை என்று சொல்லுகின்றாரே, இவர் ஒரு ஒரே ஒரு கரு கடவுள் இருக்கிறான் என்று சொல்லுகின்றாரே என்று சொல்லி அந்த மக்கள் எல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும், அவர்களுடைய மார்க்கத்தை புறக்கணித்து விட வேண்டும் என்று சொல்லி கருவம் கொண்டார்கள். அதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே பேசுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏகத்துவத்தை எடுத்து சொல்லும் பொழுது காபாவிலே முன்னூத்தி சொச்ச சுலை சிலைகள் இருந்தது. அந்த சிலைகளை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறப்படுத்தினார்கள். அப்புறப்படுத்தி விட்டு ஏகத்துவத்தை எடுத்து சொன்னார்கள். இந்த இடத்துல நான் அந்த சம்பவத்திலிருந்து கொஞ்சம் உள்ள வர்றேன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காபாவில் இருந்த முன்னூத்தி சொச்ச சிலைகளையும் அப்புறப்படுத்தி தூய்மைப்படுத்தினார்கள். அதே போன்று நம்மளுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய அந்த சிலைகளை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதை உலகத்துக்கு உணர்த்துவதற்காகவே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது, கல்புல் முஃமினூன அர்சுல்லா, மூமின்களுடைய கல்பு இருக்கின்றது, அது அல்லாஹ் தஆலாவுடைய சிம்மாசனமாக இருக்கின்றது, அல்லாஹ் தஆலாவுடைய வீடாக பைத்துல்லாவாக இருக்கின்றது. அதிலே இருக்கக்கூடிய சிலைகளை நீங்கள் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்காக வேண்டிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முன்னூத்தி சொச்ச சிலைகளையும் அப்புறப்படுத்தி தூய்மைப்படுத்தி காட்டினார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் பேசுகின்றான், நாம் செய்யக்கூடிய எல்லா இபாதத்துக்களுக்கும் அடிப்படையான விஷயம் ஈமான். அந்த ஈமானுக்கும் அடிப்படையான விஷயம் என்ன தெரியுமா? தஸ்கியத்து நஃப்ஸ்.
உங்களுடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள் இருக்கக்கூடாது. அந்த அழுக்குகளை நீக்குவதற்குத்தான் உங்களுக்கு இந்த ஈமானை, இந்த கலிமாவை நான் தந்தேன் என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்றார்கள். அந்த கலிமா உள்ளத்திலே வந்துவிட்டால், அந்த கலிமா உள்ளத்திலே வந்துவிட்டால், அந்த ஈமான் உள்ளத்திலே வந்துவிட்டால் நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை எல்லாம் நீக்கிவிடும். உள்ளத்திலே இருக்கக்கூடிய துரு அழுக்குகளை எல்லாம் நீக்கிவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டிதான் அந்த நபிமார்களுடைய வாழ்க்கையும் சரி, அதை பின்பற்றி தொடர்ந்து வந்த சாலிக்கீன்களுடைய வாழ்க்கையும் சரி, அவர்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் உள்ளத்தில் என்ன, உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு என்ன என்பதை நாம் புரிய வேண்டும். உடலிலே இருக்கக்கூடிய அழுக்குகளை நறுமணங்களை, சோப்புகளை, நல்ல பொருள்களை போட்டு இல்லாமல் ஆக்கி விடுவோம். ஆனால் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை எவ்வாறு இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குத்தான் முரப்பியான சேகமார்கள், முரப்பியான உஸ்தாதுமார்கள், அல்லாஹுடைய அடியார்கள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றார்கள். அவர்களை பின்பற்றி நாம் அந்த வாழ்க்கையை வாழும் பொழுது நபியுடைய வாழ்க்கை உங்களிடத்தில் வரும் என்பதை நமக்கு அந்த இறை நேச செல்வர்கள் நமக்கு உணர்த்துகின்றார். அருமையான பெரிய சகோதரர்களே, அந்த லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா நம்மளுடைய உள்ளத்திலே இடம் பெற வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தரும் பொழுது, அலைக்கும் பிலா அலைக்கும் பிலா இலாஹ இல்லல்லாஹு வல் இஸ்திக்ஃபாரி கஅக்ஸிரு மின்ஹா. லா இலாஹ இல்லல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்று கூறுவதையும் பாவ மன்னிப்பு கோர்பவரையும் கோர்பவதையும் நீங்கள் வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள், அவற்றை அதிகமாக செய்து வாருங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திக்ரிலே சிறந்தது அஃலலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த திக்ர் இருக்கின்றது, அதை விட சிறந்த திக்ர் இல்லை. அந்த திக்ரை நீங்கள் அதிகமாக செய்து வாருங்கள். அந்த திக்ரை அதிகமாக நீங்கள் செய்து வரும் பொழுது உங்களுடைய உள்ளத்திலே உள்ள அழுக்குகளை நீக்கக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு இஸ்திக்பார் செய்து கொண்டே இருங்கள், அது உங்கள் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார்கள். அந்த ஹதீஸுடைய தொடராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லித் தரும் பொழுது, சைத்தான் அவனுடைய சகாக்களிடத்தில் சொல்லுகின்றான். சைத்தான் மோமின்களுடைய கடுமையான விரோதி யாரு? சைத்தான். அந்த சைத்தானை நம்ம பார்த்துருக்கோமா?
அந்த சைத்தானை நம்ம பார்த்துருக்கோமா? சைத்தான் சைத்தான்னு சொல்றோம், அந்த சைத்தானை நம்ம பார்த்துருக்கோமா? யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு புறம்பாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கைக்கு புறம்பாக இந்த உலகத்திலே தஜ்ஜாலாக, இந்த உலகத்திலே அபூஜை அபூஜைகளாக, இந்த உலகத்திலே ஹாமானாக யாரெல்லாம் வாழுகின்றானோ அவன்தான் சைத்தானுடைய ரூபம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலும் அல்லாஹ்வுடைய வாழ்க்கையை புறக்கணித்து, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையை புறக்கணித்து ஒரு மனிதன் வாழுகின்றான் என்று சொன்னால் அந்த மனிதன் தான் சைத்தான், வேற யாரும் இல்லை. அப்ப அந்த சைத்தானுடைய ஊசலாட்டம் எங்கே ஏற்படுகிறது? நம்மளுடைய உள்ளத்திலே ஏற்படுகின்றது. அந்த உள்ளத்திலே ஏற்படக்கூடியதை அந்த சைத்தானுடைய அந்த தீங்கிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹு என்ற திக்ரை நீங்கள் அதிகமாக செய்து வாருங்கள், அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இஸ்திக்பார் செய்து வாருங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சைத்தான் அவனுடைய சகாக்கள்கிட்ட சொல்றானா, சைத்தான் அவனுடைய கையாள்கள் இருப்பாங்கல்ல, அவனுடைய கையாள்கிட்ட அவன் சொல்றானா, மனிதனை நான் பாவத்தின் மூலமாக நான் அழிக்கின்றேன், அவனை பாவம் செய்ய வச்சு அவன் பாவத்திலே உழன்று அவன் நாசமாக போகட்டும் அப்படின்னு நான் அவனை அழிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் அவன் என்ன செய்யறான்னு சொன்னா, ஆனால் மனிதர்களோ லா இலாஹ இல்லல்லாஹ் என்று திக்ரு செய்வதின் மூலமாகவும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதின் மூலமாகவும் என்னை அவர்கள் அழித்து விடுகின்றார்கள், என்னை அவர்கள் நாசமாக்கி விடுகின்றார்கள். நான் என்ன முயற்சி செய்து அவங்கள்ட்ட என்ன செய்யப்பட மாட்டேங்குது, எந்த வேலையும் அவங்கள்ட்ட என்ன செய்ய மாட்டேங்குது, பலிக்க மாட்டேங்குது. யார்கிட்ட? மோமின்கள்கிட்ட. அது எப்படிப்பட்ட மோமின்கள்? அல்லாஹ்விடத்தில் எந்த நேரத்திலும் இஸ்திக்பார் செய்யக்கூடியவர்கள், அல்லாஹுவை எந்த நேரத்திலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று திக்ரு செய்யக்கூடிய அடியாரிடத்தில் சைத்தானுடைய சூழ்ச்சி வேலை செய்யாது என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அருமையான பெரியோர்களே சகோதரர்களே, நாம் அல்லாஹுடைய அந்த பொருத்தத்தை, அல்லாஹுடைய அந்த அல்லாஹு ரசூல் நமக்கு கற்றுத்தந்த அந்த கலிமாவுடைய வாழ்க்கை வர வேண்டும் என்று சொன்னால் நாம் அல்லாஹுடைய கட்டளையை எடுத்து நடத்துவதோடு அல்லாஹுவை அதிகமாக நாம் திக்ரு செய்ய வேண்டும். நாம் செய்த குற்றத்துக்காக அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சஹாபி கேட்கிறார், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் ஒரு சஹாபி கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், மறுமை நாளில் உங்களுடைய சஃபாத்து பெறக்கூடியவர்கள் யார் என்பதாக கேட்கின்றார்.
மறுமை நாளில உங்களுடைய சஃபாத்து பெறக்கூடிய மனிதர்கள் யார் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹு ஹாலிஸன் மின் கல்பிஹி அவ் நஃப்ஸிஹி. யார் லா இலாஹ இல்லல்லாஹு என்று சொன்னாரோ, யார் லா இலாஹ இல்லல்லாஹு என்ற கலிமாவை திக்ரு செய்தாரோ அவருக்கு என்னுடைய சஃபாத்து இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படின்னு நம்ம நம்ம விளங்கக்கூடாது, அது இருக்குது. ஆனா அங்க என்ன வார்த்தையை சொல்லித் தருகின்றார்கள்? ஹாலிஸம் மின் கல்பிஹி அவ் நஃப்ஸிஹி, உளப்பூர்வமாக உளப்பூர்வமாக தூய்மையான எண்ணத்துடன் யார் லா இலாஹ இல்லல்லாஹு என்ற திக்ரை செய்தாரோ அவருக்கு என்னுடைய சஃபாத்து இருக்கிறது என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது எப்படி லா இலாஹ இல்லல்லாஹ்னு எல்லாம் சொல்லிட்டு போயிடலாம், பச்சை புள்ளையிலேருந்து பெரிய புள்ள வரைக்கும் மாற்று மத சகோதரர்கள் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு வார்த்தையை அங்கே போட்டு சொன்னார்கள். ஹாலிஸம் மின் கல்பிஹி அவ் நஃப்ஸிஹி, உளப்பூர்வமாக தூய்மையான எண்ணத்துடன். அது யாருக்கு வரும்னு சொன்னா மூமின்களுக்கு. ஏன் அந்த அல்லாஹ் ரசூல் சொன்னதை ஏற்றுக்கொண்டவர்கள் மூமின்கள். ஆனா மூமின்களாக நாம் இருக்கின்றோம். ஆனா நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளை இல்லாமலாக்கி லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அந்த கலிமாவை நீங்கள் மொழிய வேண்டும், திக்ரு செய்ய வேண்டும். இப்படி திக்ரு செய்யும் பொழுது என்னுடைய சஃபாத்து உங்களுக்கு இருக்கிறது என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஆக அருமையான பெரியுள்ள சகோதரர்களே, அந்த நபியுடைய அந்த வாழ்க்கை நம்மிடத்தில் வர வேண்டும். கலிமாவுடைய வாழ்க்கை நம்மிடத்தில் வர வேண்டும். நாம் செய்யக்கூடிய எல்லா இபாதத்துடைய நோக்கம் ஹாலிசன் மின் கல்பிஹி, உள்ளம் பரிசுத்தமானதாக இருக்கும். தொழுகையில வந்து நிற்கணும்னு சொன்னா அல்லாஹ் பட படை நம்மளை எல்லாம் இந்த உலகத்தை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுக்கு முன்பாக வந்து நிற்கின்றோம். அந்த அல்லாஹுடன் நாம் உரையாடுகின்றோம், அல்லாஹ்விடம் நாம் பேசுகின்றோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜிலே அல்லாஹ்வுடன் எப்படி உரைவா உரை உரையாடினார்களோ, எப்படி அல்லாஹ்வுடன் பேசினார்களோ, அதே போன்று நாமும் எங்கே பேசுகின்றோம்? தொழுகையிலே அல்லாஹ்வுடன் பேசுகின்றோம். இது நானா சொல்லவில்லை, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது அஸ்ஸலாத்து மெஹராஜுல் முஃமினீன், தொழுகை இருக்கின்றதே அது மோமின்களுக்கு மெஹராஜாக இருக்கிறது என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான பெரியோர்களே சகோதரர்களே, இன்றைக்கு நாம் எல்லாம் ஈமான் கொண்ட மூமின்களாக முஸ்லீமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனை சகோதரர்கள், எத்தனை நபர்கள் அல்லாஹ்விடம் பேசக்கூ பேசுகின்றோம்? அந்த உணர்வு எத்தனை அடியார்களிடத்தில் இருக்கின்றது? நான் என்னையும் சேர்த்து சொல்றேன்.
தொழுகையில வந்து நிற்கிறோம், தொழுகையில அல்லாஹ்விடத்தில் நாம் பேசணும். ஆனா பேசுகின்றோமா? அல்லாஹ்வுடைய சிந்தனை நம்ம இடத்தில் எந்த அளவுக்கு இருக்கின்றது, ரசூலுடைய சிந்தனை நமக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொரு அடியார்களும் நாம் நம்மளை நோட்டமிட வேண்டும். ஏன் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது, நீங்கள் அல்லாஹ்விடம் பேச பேசின பேசுவதுதான் தொழுகை என்பதை சொல்லித் தந்தார்கள். அஸ்ஸலாத்து மேராஜுல் முஃமின், தொழுகை மூமின்களுக்கு மேராஜாக இருக்கிறது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி அல்லாஹ்விடத்தில் பேசினார்களோ அதே போன்று மூமின்களாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்விடம் பேசக்கூடிய ஒரு தருணம் அது எதில் இருக்கிறது? தொழுகையில் இருக்கின்றது. ஆக அருமையான பெண்களுடைய சகோதரர்களே, நம்ம உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். உள்ளத்தில் இருக்கக்கூடிய விரோதம், குரோதம், கோபம், காமம், இதெல்லாம் பொறாமை, என்னென்ன கெட்ட குணங்கள் எல்லாம் இருக்கிறதோ இதுவெல்லாம் உள்ளத்தை அழிக்கக்கூடிய, நம்மளை ஈமானை பறிக்கக்கூடிய, நம்ம ஈமானுடைய ஒளிவை இழுக்கக்கூடிய, கலிமாவை இல்லாமல் அழிக்கக்கூடிய ஒரு குணாதிசயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குணாதிசயத்தை இல்லாமல் ஆக்குவதுதான் முதல் கடமை. அந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னா இந்த தொழுகை அல்லாஹுடைய ரசூல் நமக்கு கற்றுத்தந்த அந்த தொழுகைகளை பேணுதலாக தொழு தொழுது வரும் பொழுது, அல்லாஹ் சொன்ன அந்த திக்ரை நாம் அதிகமாக செய்து வரும் பொழுது, அல்லாஹ்விடத்தில் நாம் பாவ மன்னிப்பு தேடும் பொழுது நம்மளுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய அந்த துர்க்குணங்கள், அந்த துரு எண்ணங்கள் இல்லாமல் ஆக்கப்பட்டு பரிசுத்தமான இல்லம் உள்ளமாக நமக்கு ஆக்கப்படும். இதை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கல்புல் முஃமினூன அர்சுல்லா, மூமினுடைய கல்பு இதயம் இருக்கின்றதே அது அல்லாஹுடைய சிம்மாசனமாக இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தந்தார்கள். ஆக நாம் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். அது பரிசுத்தமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக அல்லாஹுவை திக்ரை செய்ய வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹு என்ற திக்ரை நாம் அதிகமாக செய்து வர வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக இஸ்திக்பார் செய்து வரும் பொழுது நம்மளுடைய உள்ளம் பரிசுத்தமாக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அருமையான பெண்களுடைய சகோதரர்களே, அல்லாஹு ரசூல் நமக்கு எதை கற்றுத்தந்து எதை வாழ்ந்து காட்டி நமக்கு வாழச் சொன்னார்களோ அதன் அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கும் அந்த கலிமாவுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து அந்த கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நாம் அனைவர்களுக்கும் தந்தருள் பாலிப்பானாக. வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.